கேன்ஸ் திரைப்பட விழா இப்போ ஸ்டார்ட் ஆயிருக்கு. திரை பிரபலங்கள் பலரும் பாலஸ்தீனிய மக்களுக்காக குரல் கொடுத்திருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை நீங்க எந்த கண்ணோட்டத்துல பாக்குறீங்க?
முக்கியமான கேள்வி, ரொம்ப வேதனையான ஒரு விஷயம்.
ஆ. ம்.
பாலஸ்தீன பெண் பத்திரிகையாளர் ஒருத்தவங்க இருந்தாங்க, ஃபாத்திமா ஹசோனா அவங்க பேர்.
ம்.
அவங்க வந்து ஒரு புகைப்பட கலைஞர்.
ஆ.
அவங்க காசாவில் கடந்த பதினெட்டு மாதங்களாக இஸ்ரேல் செய்யக்கூடிய அட்டூழியங்களை புகைப்படமாக எடுத்து வெளி உலகத்திற்கு அவங்க தெரிவிச்சுட்டு வந்தாங்க.
ம்.
அவங்கள வந்து இஸ்ரேல் வந்து தொடர்ந்து குறிவைத்து கொண்டே இருந்தாங்க. இந்த சூழலை பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு ஆவணப்படம் தயாரிக்கிறாங்க.
ம்.
அந்த ஆவணப்படம் வந்து கேன்ஸ் திரைப்பட விழாவில் அது வந்து திரையிடப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு அனௌன்ஸ் வந்ததற்கு உடனே அடுத்த நாளே பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் அந்த பாத்திமா ஹசோனா தங்கியிருந்த வீட்டின் மீது இஸ்ரேல் வந்து குண்டு வீசி அவர் மட்டும் இல்லாமல் அவரோட சேர்த்து குடும்ப உறுப்பினர்கள் பத்து பேர், மொத்தம் பதினோரு பேரை வந்து இஸ்ரேல் வந்து படுகொலை செஞ்சுருக்கிறாங்க.
ஆ. ம்.
இது
எவ்வளோ வன்மம் இருந்திருக்கு அவங்களுக்குள்ள அப்போ.
எவ்வளோ வன்மம்! அதாவது அந்த அந்த ஃபாத்திமா ஹசோனாவினுடைய சகோதரி ஒருவர் வந்து கர்ப்பமாக இருக்கிறார். அவங்க அக்கா வந்து கர்ப்பமாக இருக்கிறாங்க.
ஆ, ஆ. ம்.
அவரும் அதில் கொல்லப்பட்டிருக்கிறார். குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இதில் ரொம்ப வேதனை இதில் ரொம்ப வேதனையான விஷயம் என்னென்னா, அந்த ஃபாத்திமா ஹசோனாவின் குடும்பத்தினர் வந்து அதற்கு அடுத்த நாள் அவருக்கு திருமணம், ஃபாத்திமா ஹசோனாவுக்கு அடுத்த நாள் திருமணம் நடக்கிறது.
வேதனைக்குரிய விஷயம். ம். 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 ம்.
அந்த திருமணத்திற்காக வேண்டி அவங்களாம் தயாராகி கொண்டு அந்த மகிழ்ச்சியில் இருந்தபோது இந்த தாக்குதலை இஸ்ரேல் நடத்தியிருக்கிறாங்க. இது வந்து கேன்ஸ் திரைப்பட விழாவில் ஒரு பெரிய கொந்தளிப்பை திரைக்கலைஞர்கள் மத்தியில் ஏற்படுத்தியிருக்குது.
ம்.
அதே நேரம் அவங்க திரைக்கலைஞர்கள் கூட என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, முந்நூற்றி ஐம்பது பேர் சேர்ந்து கையெழுத்து போட்டு ஒரு கடிதங்கத்தை வந்து அமெரிக்கா மற்றும் பிரான்ஸ் பத்திரிகைகளுக்கு அனுப்பிச்சு அந்த பிரசுரம் ஆகியிருக்கு அந்த கடிதம்.
ம். ம். ம்.
அதில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த காசாவின் கொடூரங்களை வந்து வெளி உலகத்திற்கு தெரிவிக்க வந்து திரையுலகம் தவறிவிட்டது, ஹாலிவுட் திரையுலகம் தவறிவிட்டது அப்படின்னு சொல்லி பிரபலமான இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள், நடிகர்கள் எல்லாமே சேர்ந்து அவங்க கையெழுத்து போட்டிருக்கிறாங்க.
ஆ, ஆ. ம்.
இதில் நம்ம என்ன கவனிக்க வேண்டியது இருக்குன்னா, காசாவினுடைய கொடூரங்கள் வந்து மக்களுக்கு வந்து இன்னுமே தெரியவே இல்லை.
ம்.
அதற்கு முக்கியமான காரணம் என்ன, திரைக்கலைஞர்கள் அதை பற்றி பேசுவதே இல்லை.
கண்டிப்பா சார். ம்.
ஹாலிவுட்லேயே வந்து அப்படி ஒரு நிலை இருக்குது. நம்ம இந்தியாவில் உள்ள பாலிவுட்டை பார்க்குறோம், பாலிவுட்லும் அதை பற்றி யாருமே பேசுறதில்லை.
ம்.
நம்முடைய தமிழ் திரையுலகம் கோலிவுட் அதுலேயும் யாருமே பேசலை. உலகம் முழுக்க யாருமே அதை பற்றி பேசவே இல்லை.
ம்.
முதல் முறையாக இந்த கேன்ஸ் திரைப்பட விழாவில் இது வந்து பேசப்பட்டிருக்கு. ஒரு நடிகை, பிரான்ஸை சேர்ந்த ஒரு நடிகை நினைவேந்தல் மாதிரியே ஒரு க இது வந்து படிச்சிருக்கிறாங்க நேற்று. அதுவும் வந்து ஒரு பெரிய கவனத்தை வந்து ஈர்த்திருக்குன்னு நம்ம பார்க்க முடியும்.